ஓகே சார், இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே இப்போ பேங்க் பிசியாக இருந்தீங்க, அதே மாதிரி இது பேங்க்கோட பிரான்ச்சே இது.
பேங்க்கோட பிரான்ச்சுங்களா?
ஆமாம், இதில் மேலேருந்து உங்களுக்கு வந்து எந்த ரெக்வஸ்ட்டும் அதாவது டார்கெட்லாம் கொடுக்க மாட்டாங்க.
Okay sir.
உங்களுக்கு இன்கம் எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ ஒர்க் பண்ணிக்கலாம்.
Okay sir.
Account ஓப்பனிங்லாம் உங்கள் விருப்பம் தான். அக்கௌண்ட் ஓப்பனிங் கொடுத்தீங்கன்னா கஸ்டமர் நிறையா வருவாங்க. அதாவது ஏன்னா நீங்கள் 5 நிமிஷத்தில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுத்துடலாம்.
ஓ, இதில் அக்கௌண்ட் ஓப்பனிங் கூட இருக்குங்களா? ஃபினோ பேமெண்ட் பேங்க்ன்றது பேங்க்கே இருக்குங்களா?
ஆமாம் சார், என்ன இப்படி கேட்டுவிட்டீங்க? பேங்க்கு சார் இது. பேமெண்ட் பேங்கு கூட இப்போ கிடையாது. இது வந்து ஷெட்யூல்டு பேங்காக அடுத்த ப்ரொமோஷன் வந்துட்டாங்க.
ம்.
இப்போ அதுக்கு அடுத்த ப்ரொமோஷனாக வந்து கமர்ஷியல் பேங்காக, அதாவது மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்காக மாற போகிறாங்க.
ஓ, மைக்ரோ ஃபைனான்ஸ் அது மாதிரி.
ஆமாம் ஆமாம், பேமெண்ட் பேங்க் இப்போ நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குல்ல postal payment bank, postal payment bank, Airtel payment bank, இந்த மாதிரி பேமெண்ட் பேங்கு லைசன்ஸாக தான் 2016 எல்லாருக்கும் கொடுத்தாங்க.
ம். ஆமாம் ஆமாங்க. ம்.
அதில் வந்து 5 இயர்ஸ் வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும், அதாவது எந்த ரீமார்க்கும் இல்லாமல் ஒர்க் பண்ணி பேங்க்கை ரன்னிங் பண்ணிட்டா அவங்களுக்கு வந்து அடுத்து ஷெட்யூல்டு பேங்காக ப்ரொமோஷன் கொடுக்குறேன்னு சொல்லி ஆர்பிஐ சொல்லியிருந்தாங்க.
ம். ஓ.
அந்த ப்ரொமோஷனை முதன் முதலாக இவங்க தான் 2021 5 வருஷத்துக்கு அப்புறம் ஷெட்யூல்டு பேங்காக மாறினாங்க.
ம். சரி சரிங்க சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க அடுத்து மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்காக மாறுறாங்க. சரி, இது பேமெண்ட் பேங்குன்னா என்ன, ஷெட்யூல்டு பேங்குன்னா என்ன, மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்குன்னா என்னன்னு அப்படின்னா, பேமெண்ட் பேங்க்னா லோன் கொடுக்கக்கூடாது, மக்கள்கிட்ட இருந்து லோன் கொடுக்கக்கூடாது, மக்கள்கிட்ட இருந்து டெபாசிட் வசூல் பண்ணக்கூடாது.
சரி சரிங்க. ம்.
அதுதான் வந்து payment bank.
Okay okay sir.
Scheduled பேங்காக மாறிட்டீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து டெபாசிட் வாங்கலாம், லோன் கொடுக்கலாம், ஒரு லிமிட்டடாக கொடுக்கலாம்.
Okay sir.
அதுதான் ஷெட்யூல்டு பேங்கு.
ம். Okay okay sir.
1 லட்ச ரூபாயிலிருந்து 2 லட்ச ரூபா அந்த மாதிரி லிமிட்டட் கொடுத்துருவாங்க. இதுக்கு மேலே நீங்கள் லோன் அதிகமாக கொடுத்துடக்கூடாதுன்னு ஒரு லிமிட் கொடுத்துருவாங்க.
Okay okay sir.
Micro finance பேங்க்குன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் லோன் கொடுக்கலாம், எவ்வளோ வேணாலும் டெபாசிட் வாங்கலாங்கிற ஒரு லெவலுக்கு, அதாவது ஒரு அவங்களுக்கும் ஒரு லிமிட் இருக்குது, அந்த லிமிட் வரைக்கும் வாங்கிக்கலாம். ஹையஸ்ட் கமர்ஷியல் பேங்குக்கும் மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்க்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அந்த வித்தியாசம் இருக்கும்.
Okay okay sir.
ஏறக்குறைய கமர்ஷியல் பேங்க் மாதிரியே செயல்படுவாங்க. மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்குங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய லோன் கொடுப்பாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த Suryoday bank, Fusion micro finance bank, இந்த மாதிரி மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்க் 12 பேங்க் இருக்காங்க.
ம். சரிங்க சரிங்க sir. ஆமாம் ஆமாங்க சார்.
இப்போ வந்து இவங்க அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்காங்க.
சரி சரிங்க சார்.
பேசிக்கலி ஒரு பேமெண்ட் பேங்காக இருந்து இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்கன்னா எந்த ஒரு ரீமார்க்கும் இல்லாததுனால அடுத்தடுத்த ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க. நம்ம கூட வந்த மற்ற எந்த பேமெண்ட் பேங்க்கும் வந்து அது வருவதற்கு ரொம்ப காலதாமதமாகுது.
சரி சார்.
ஏன்னா அவங்க எரர்ஸ் வந்து இருக்கிறதுனால அந்த எரர்ஸ்லாம் கிளியர் பண்ணணும்.
சரி சரிங்க சார்.
குறிப்பாக பேடிஎம் பேமெண்ட் பேங்க் சமீபத்தில் உங்களுக்கு க்ளோஸ் பண்ணாங்க, நீங்கள் நியூஸ் பார்த்துருப்பீங்க.
க்ளோஸ் பண்ணாங்க, திரும்ப ரீ பண்ணிட்டாங்க, ரீஓப்பன் பண்ணிட்டாங்க.
இல்லை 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 இல்லை, பேடிஎம் பேமெண்ட் பேங்குங்கிற அந்தஸ்தை எடுத்துட்டாச்சு. அவங்களால அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ண முடியாது.
ஓ.
பழைய பேடிஎம் மாதிரி ரன் பண்ணலாம். இல்லைனா அவங்க வந்து நார்மலாக வேறு பேங்கை டைப் பண்ணி வேணால் ஆதாரில் பணம் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி சர்வீஸ் வேணால் கொடுக்கலாமோ இல்லையே.
ம்.
டைரக்ட்லி நீங்கள் பேங்காக பேமெண்ட் பேங்காக ரன்னிங் ஆகிறதுக்கான தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி தான் இந்த பேடிஎம் பேமெண்ட் பேங்க்கில் அமௌண்ட் வச்சுருக்கிறவங்க எல்லாம் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே எடுத்துக்கங்கன்னு சொல்லி டைம் கொடுத்து எல்லாமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை வந்து க்ளோஸ் பண்ணாங்க.
ம்.
சரி சரி.
இப்போ இருக்கிற பேடிஎம் வந்து பழைய பேடிஎம் மாதிரி, பேமெண்ட் பேங்காக வரதுக்கு முன்னாடி ஒரு பேடிஎம்மாக ரீசார்ஜாக அந்த மாதிரி இருந்தது இல்லையா, அந்த மாதிரி ஒரு பேடிஎம்மாக தான் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
ஸோ இதனால் ஆர்பிஐ வந்து ரொம்ப கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும் எல்லா பேங்கையுமே. இந்த மாதிரி வந்து அவங்க கணக்கு கேட்கும்போது பேங்க் மாதிரியே தான்.
சரி சரி.
இப்போ பேங்க்கும் நமக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது.
ம்.
பேங்க்குக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோ அதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து இந்த வங்கிகளும் ஃபாலோ பண்ணணும்.
ம்.
அது மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்காக இருந்தாலும் சரி, அல்லது வந்து பேமெண்ட் வங்கியாக இருந்தாலும் சரி, ஷெட்யூல்டு வங்கியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த நாம்ஸை ஃபாலோ பண்ணலைன்னா வந்து ஆர்பிஐ வந்து அந்த அந்தஸ்தை எடுத்துருவாங்க.
ம். ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவன் நம்ம ஃபினோ பேங்க் வந்து வங்கி மட்டும் நடத்துறதுக்கு வந்து வந்தாங்க உள்ளார.
சரி சரிங்க சார்.
அதனால கவனமாக இதில் செயல்பட்டு வந்து ஷெட்யூல்டு பேங்காக மாறி ஆர்பிஐயோட நாம்ஸை ஃபாலோ பண்ணதுனால தான் 5 வருஷம் கழிச்சு கரெக்டாக இவங்க 2021 மார்ச்சில் வந்து ஷெட்யூல்டு பேங்காக மாறுறாங்க.
ம்.
இது வரைக்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணதுனால தான் 8 வகையான அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான அனுமதி ஃபினோவுக்கு கொடுத்துருக்காங்க.
சரி சரி. ம்.
ஜீரோ பேலன்ஸ் கரண்ட் அக்கௌண்ட்டு, 5000 ரூபா மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுற current account, zero balance savings account, minimum balance 1000 ரூபா மெயின்டைன் பண்ணுற சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, ஸ்டூடெண்ட்டுக்கான பவிஷ்யா சில்ட்ரன்ஸ் அக்கௌண்ட்டு, 9 வயசுலேருந்து 18 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கான அக்கௌண்ட்டு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி அக்கௌண்ட்டு, ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு சேலரி அக்கௌண்ட்டு, அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பெனிஃபிட் எல்லாம் பெறுவதற்காக ஜன் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு.
ம். ம். ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நார்மலாக அந்த 100 நாள் வேலைக்கு போகிறவங்களாம் வந்து கம்மியான டிரான்சாக்ஷன் தான் பண்ணுவாங்க.
ம்.
அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஆர்எம் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி 8 வகையான அக்கௌண்ட்டை கொடுத்து இன்றைக்கி லோன் கொடுக்குற பர்மிஷன் கொடுத்து எல்லா சர்வீஸும் சேர்த்து கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வந்து இவங்களோட அந்த ஆர்பிஐ நாம்ஸ் ஃபாலோ தான்.
ஆ.
ஆர்பிஐ நாம்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க, அதனால கரெக்டாக
சரி சரிங்க சார்.
ஸோ அதனால் வந்து நீங்கள் ஏற்கனவே அந்த ஏற்கனவே இருந்த பிசியில் இருந்த அந்த டார்கெட்டோ எதுவுமே உங்களுக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்க.
சரிங்க சார்.
அதுலேருந்து எல்லா ஆப்ஷன்ஸை விட அதிகமாகவே நமக்கு இருக்குது. இதில் நீங்கள் அதிகமாக பண்ணீங்கன்னா 1 லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம்.
சரி சரிங்க சார்.
சிஎம்எஸ் கலெக்ஷன் வந்து அவங்ககிட்ட கிடையாது. அவங்க வந்து ஒருத்தர் 20,000 ரூபா லோன் வாங்கியிருப்பாங்க, அதை போய் லோன் வசூல் பண்ணிட்டு வாங்கன்னு நமக்கு கொடுப்பாங்க. அதில் நமக்கு பெட்ரோல் செலவு கூட எல்லாம் போயிடும்.
ம்.
ஆனால் இதில் அப்படி கிடையாதுங்க.
ஆமாம்.
சிஎம்எஸ் உங்கள் இருப்பிடத்தை தேடி சாயந்தரம் ஆனால் 10 லட்சத்தை தூக்கிட்டு வருவாங்க.
ஓ.
எல்என்டி, பஜாஜ், முத்தூட்டு, ஸ்ரீராம், மணப்புரம்னு சொல்லிட்டு சமஸ்தா, ஆசீர்வாது, இந்த மாதிரி 184 வகையான மைக்ரோ ஃபைனான்ஸ் கலெக்ஷன்ஸு, இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸும் 7 மணிக்கு 10 லட்சத்துக்கு கொண்டு வந்து வச்சுட்டு எனக்கு பில் அடிச்சு கொடுங்க அப்படிம்பாங்க.
ம். ம். இப்போது அப்படி டெபாசிட் பண்ண முடியுங்களா சார்? இப்போது ஒரு நாளைக்கு அவங்க இப்போ எனக்கு லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 தான் வித்ட்ராவலு.
இல்லை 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 இல்லை, உங்களுக்கு இதுலலாம் விட்ராவலுக்கு லிமிட்டெட்லாம் கிடையாது. 50,000 ரூபா வரைக்கும் ஒரு நார்மல் கஸ்டமருக்கே விட்ராவல் இருக்குது.
ஏஇபிஎஸ்லேயே பண்ணலாங்களா?
ஆமாம், 50,000 ரூபா வரைக்கும் நார்மல் கஸ்டமருக்கே ஏஇபிஎஸ் விட்ராவல் பண்ணலாம்.
ஐயோ, ம்.
ப்ளஸ்ஸு எல்என்டி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் 10 கோடி கூட பண்ணலாம். அதெல்லாம் உங்களுக்கு லிமிட்டெட் கிடையாது.
ஆ.
ஏன்னா அமௌண்ட்டு வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் போட தேவையில்லை, ஃபினோவோட கார்பரேட் அக்கௌண்ட்லேயே போய் லோடு பண்ணிக்கலாம் 10 கோடியாக இருந்தாலும்.
ஆ. ம்.
அது அப்படியே ஃபினோவோட கொடுத்த மெர்ச்சன்ட் அக்கௌண்ட்லேருந்து அப்படியே பில் அடிச்சு கொடுக்கலாம்.
ம்.
ஸோ இதுக்கு டிடிஎஸ், ஜிஎஸ்டி இதெல்லாம் எந்த இஷ்யூஸும் நீங்கள் பார்க்க தேவையில்லை.
ம்.
நீங்கள் பெறக்கூடிய வருமானம் இன்றைக்கி 5000 ரூபா ஏர்ன் பண்ணுறீங்க, இப்போ 10 லட்ச ரூபா எல்என்டி பில் அடிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1200 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
ம்.
அப்போ இன்றைக்கி 10 லட்ச ரூபா பில் அடிக்கிறீங்க, 1500 ரூபா சம்பாதிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து 10 ரூபா, 10 ரூபாயிலேருந்து 20 ரூபா வந்து டிடிஎஸ் பிடிப்பாங்க உங்களுக்கு.
ம். ஆ.
அந்த டிடிஎஸ்ஸை நாங்கள் ரிட்டர்ன் வாங்கி கொடுத்துருவோம்.
ம்.
ஏன்னா இதுக்கு வந்து டிடிஎஸ் நீங்கள் எக்ஸம்ஷனில் இருக்குது இதில். அதனால் அந்த அந்த
இப்போ நம்ம பில்லை அடிக்கிறோம் அப்படின்னா நம்மளோட அமௌண்ட் டெபாசிட் பண்ணி வைக்கணுங்களா?
இங்கே வந்து இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் மெயினு. அவங்க இப்போ சாயந்தரம் 10 லட்சம் கொண்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆ.
சாயந்தரமா 3 மணிக்கெல்லாம் இன்டிமேட் பண்ணிடுவாங்க அவங்க.
ஆ.
ஏன்னா ரூரல் இருக்கிற வில்லேஜில் போயிட்டு கலெக்ஷன் போடுவாங்க.
ம்.
அவங்க கொண்டு வர டைமில் எந்த பேங்க்கும் இருக்காது, டெபாசிட் மிஷின்லாம் லோடில் இருக்கும், கஷ்டம். அது டெபாசிட் மிஷின் லோடு ஆகல, பில் ஆகலைன்னா அவங்களுக்கு கஷ்டம்.
ஆ.
ஏன்னா 11 மணிக்குள்ளே பில்லிங் சப்மிட் பண்ணி ஆகணும் எல்என்டிக்கு. அவங்க எல்என்டிக்கு மட்டும் இல்லை, எல்லா கம்பெனிக்குமே 11 மணிக்குள்ளே பில்லு சப்மிட் பண்ணி கலெக்ஷன் பாய்ஸ் பணம் வச்சிருக்கக்கூடாது, பிரான்ச்லேயும் பணம் வைக்கக்கூடாது.
ஆ. ஆ. ஆ.
அதனால அவங்களா தேடி வருவாங்க, சார் 10 லட்சம் இருக்குது எப்படியோ பில் அடிச்சு கொடுங்கம்மாங்க. அப்போ நீங்கள் உங்களோட ஒரே வேலை என்னன்னா, அவங்க எவ்வளோ சொல்கிறாங்களோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் உங்களுக்கு ஓன் கேஷ் எடுத்துகிட்டு போயிட்டு ஃபினோவில் நாங்கள் இப்போ எந்த ஏடிஎம்ல வேணாலும் லோடு பண்ணிக்கலாம்.
ம். ம்.
நான் அக்கௌண்ட் நம்பர் கொடுப்போம்.
ஆ.
ஃபினோவோட அக்கௌண்ட் நம்பருக்கு இப்போ எஸ்பிஐ ஏடிஎம்க்கு போகிறீங்கன்னா உங்கள் ஐடி கொடுத்த மொபைல் நம்பர் போட்டு இப்போ ஒரு 5 லட்சம் லோடு பண்ணுறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வேலெட்டுக்கு லோட் ஆகிடும்.
ம். ஆ.
லோடு ஆன உடனே நீங்கள் வந்துடலாம் வீட்டுக்கு. அவங்க வந்து கேஷ் கொடுத்தோடனே உள்ளே இருக்கிறது பில் அடிச்சு கொடுத்துடலாம், அவ்வளோதான்.
இப்போ இன்கேஸ் சப்போஸ் கஸ்டமர் கொண்டு வராங்க கேஷ், அவங்க கேஷே வாங்கி அவங்கள்ட்டே டெபாசிட் பண்ணி அவங்களுக்கே பில் அடிச்சு.
உங்களுக்கான கமிஷன் வந்துடும். அது உங்கள் திறமை, அது உங்கள் திறமை. உங்களை அவங்க நம்பணும்ல.
ஆ.
அவங்க உடனே நம்ப மாட்டாங்க. ஒரு 6 மந்த் இது கரெக்டாக ப்ராப்பராக பண்ணி கொடுத்தீங்கன்னா நம்புவாங்க.
அதான் அதான் அதான். ஏன்னா நம்மக்கிட்ட முதலீடு போடுறதுக்கு அவ்வளோ அமௌண்ட்டெல்லாம் இல்லைல்ல ஸ்டார்டிங்கில்.
அது அது உங்களை சாமர்த்தியம் தான். இப்போது பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன், ஒரு டிஸ்ட்ரிக்டில் இப்போ நம்ம ரீட்டைலர் ஒரு மாதம் 1,20,000 சம்பாதிக்கிறாரு.
ம்.
இன்னைக்கு 80,000 ரூபா சம்பாதிப்பார். இந்த மாதம் கூப்பிட்டு கேட்டால் கூட 80,000க்கு குறைய மாட்டார். அவர் ஆரம்பத்தில் வச்சிருந்த இன்வெஸ்ட்மெண்ட் 5 லட்ச ரூபா தான்.
ம். ம்.
வெறும் 5 lakhs வச்சுக்கிட்டு தான் பிஸ்னஸ்க்காக உள்ளே வந்தார்.
ம்.
இன்னைக்கு அந்த டிஸ்ட்ரிக்ட்ல நடக்கக்கூடிய எல்என்டி கலெக்ஷன் 40 லட்சத்தை அவர் தான் பண்றாரு.
ம்.
சாயந்தரம் ஆனால் எல்என்டி ஆஃபீஸுக்கே போயிடுவார் கார் எடுத்துக்கிட்டு.
ஆ.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கலெக்ஷன்ஸ் வைஸ் அங்கங்கே கலெக்ஷன் ஆகிறது அங்கங்கே ஏடிஎம்ல போட்டு பில்லு கொடுத்துருவாங்க இவர்கிட்ட.
ம்.
அதே பில்லை போட்டு லோடு பண்ணி அப்படியே பில் அடிப்பார்.
சரி சரி.
அவங்க அமௌண்ட்டை வச்சு தான் சார் பிஏ லோடு அடிக்கிறாரு. இவர் வந்து கைவசம் ஒரு 10 லட்சம் லோடு பண்ணி வச்சுக்குவார்.
ம். ஆ ஆ
எதுக்குன்னா ஏதாவது லோடு பெண்டிங் ஆகுது, லோடிங் ஆகலை, சில பேர் கையில் ஒரு குறிப்பிட்ட நம்பர்ஸ் கையில் தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ஆ. ஆ
இதுக்காக ஒரு பேக்கப்புக்காக ஒரு 10 லட்சம் லோடு பண்ணி வச்சுக்குவார ஒழிய அவர் வந்து 40 லட்சம் பில் அடிக்கிறார் சார், 5 லட்சத்தை கையில் வச்சுக்கிட்டு பார்த்து.
ஆ. ம்
ஸோ இன்னைக்கு 5 லட்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணவர் இன்னைக்கு கிட்டத்தட்ட 30-40 லட்சம் அவரே கையிலேயே இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்கொண்டிருக்கிறார்.
ம்.
அதனால வந்து 100% நஷ்டம் இல்லை, உங்க உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும்.
சரி சரிங்க சார். இப்போ டெபாசிட்டு ஏஐ வித்ட்ராவல் கூட இருக்குது தானே?
அதுதான் சொல்றேன். 24 சர்வீஸ் இருக்குது சார். ஏபிசி விட்ராவல், ஏபிசி டெபாசிட்டு, ஆதார்லேயே ஏபிசி டெபாசிட் பண்ணலாம், ஆதார்லேயே ஏபிசி விட்ராவலும் பண்ணலாம்,
ஆ. Okay okay sir.
மணி ட்ரான்ஸ்ஃபர் உள்நாட்டுக்கு பண்ணலாம், வெளிநாட்டுக்கு பண்ணலாம், recharge, EB bill, two wheeler four wheeler insurance,
ஆ ஆ.
என்ன ஒரு விஷயம்னாக்கா, இந்த கம்பெனிக்குள்ள போக போகிறோன்னா அந்த இடம்லாம்
CMS collections, PAN card போடுறது, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீம் எல்லாமே இதில் அடாப்ட் ஆகும் சார்.
சரி சரி.
அது
இப்போ என்ன பண்ணணும் எனக்கு ஐடி வேணும்.
இன்னும் சொல்ல போனால் ஒரு படி மேலே போய் உங்களுக்கு ஆதார் சேவை மையமே கொடுப்பாங்க.
ம்.
அதாம்மா இப்போ வந்து
ஓ.
ஸோ ஆதார் சேவை மையமே உங்களுக்கு வந்து இதில் அலௌடு இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக செய்யலாம் சார்.
அந்த ஒம்பது தெரியாது.
சரி சரிங்க சார்.
கேம்ப் அடிப்படையில் ஆதார் சேவை மையம் வருவாங்க.
அது இல்லைன்னா வந்து ஒரு விஷயம் பேச சொல்ல அவன் பேசி
முதல்ல கேம்ப்லாம் இப்போ 1ஆம் தேதினா
ஆ ஆ.
கம்பெனியில்.
1ஆம் தேதி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அனுப்பி வைப்போம். எங்கிட்ட நீங்கள் இப்போ லைசன்ஸ் வாங்குறீங்கன்னா நாங்கள் எங்கள் மூலமாக அனுப்பி வைப்போம் ஆதார் சேவை மையத்துக்கு.
ம்
அந்த 10 விரல் வைக்கிற மிஷினோடையே வருவாங்க ஹெட் ஆஃபீஸ்லேருந்து.
எங்கேயும் அங்கெல்லாம் வேணாம்,
ம்.
அன்றைக்கி ஃபுல் டே காலையில் 9 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக வந்து எத்தனை கஸ்டமருக்கு வேணாலும் பண்ணிக்கலாம்.
வாங்க
சரி சரிங்க சார்.
கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டிய இப்போ ஒரு ஆதாருக்கு 45 ரூபானா 45 ரூபா கட்ட வேண்டிய இது கட்டிட்டு நீங்கள் சர்வீஸ் சார்ஜ் உங்களுக்கு சொன்னீங்க.
ம்.
ஸோ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தேவையான அளவு டேட்டா அனுப்புகிறேன் சார். நீங்கள் வேணால் பண்ணிக்கலாம், ஐடி பண்ணிக்கலாம். சரிங்களா?
சரி சரிங்க சார். இந்த ID வாங்கிறதுக்கு
Okay sir. சார் ஐடி வாங்குறதுக்கு நீங்கள் நேராக ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா 2000 ருபீஸ் ஆகும்.
Okay sir.
அதே மாதிரி உங்களுக்கு நேராக ரிஜிஸ்டர் பண்ணும்போது ஸ்டாஃபுங்க வருவாங்க. ஸ்டாஃபுங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறிக்கிட்டே இருப்பாங்க திரும்ப திரும்ப
ஆ.
ஆனால் இது போதும்.
ம்
ஒரு கம்பெனிலேருந்து. இப்போ ஏன்னா அவங்களுக்கு ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட் இதுக்கெல்லாம் காரணத்துக்காக அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது, மாறுவாங்க.
ம்.
அப்போ புது புது ஸ்டாஃபுக்கிட்ட நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்ன, இப்போ நாங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் அண்ட் கோஆர்டினேட்டருங்கிறதுனால எப்போவுமே நீங்கள் இன்னும் 20 வருஷம் கழிச்சுனாலும் நாங்கள் வந்து எப்போ கால் அடித்தாலும் உங்களுக்கு என்ன சப்போர்ட்டு எல்லாமே பண்ணி தருவோம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அந்த சப்போர்ட் வந்து நாங்கள் கொடுக்க வேண்டிய எங்களுடைய கடமை. ஏன்னா நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர், நீங்கள் நாங்கள் உங்களை ரன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஒர்க் பண்ணால் தான் எங்களுக்கு வந்து அந்த அந்த நீங்கள் 1 ரூபா
ஆனால் இது
ம்
கமிஷன் வாங்குறீங்கன்னா எங்களுக்கு ஒரு பைசா கிடைக்குதுன்னா அது உங்களை ஒர்க் பண்ண வச்சா தான் எங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
ஸோ அதனால் வந்து நாங்கள் உங்களை கண் கூட கவனமாக பார்த்து ஒர்க் பண்ண வச்சுக்கிட்டு இருக்கிறது தான் எங்களோட வேலையே.
சரி சரிங்க சார்.
உங்களுக்கான சந்தேகத்தை தீர்த்து ஒர்க் பண்ண வைக்கணும். உங்களுக்கு கொடுக்க இப்போ நீங்கள் வச்சிருக்க மந்திர டிவைஸ் ஒர்க் ஆகாமல் போகலாம், அல்லது ஐடி வந்து ஒர்க் ஆகாமல் போகலாம்.
ம்.
ஏதோ ஒரு இஷ்யூ வருதுன்னா, அல்லது வேலெட்டில் லோடு பண்ணுறீங்க, லோடு ஆகாமல் போகலாம். எந்த இஷ்யூவாக இருந்தாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் எங்களுக்கு அந்த ஒரு பைசா கிடைக்கும். நீங்கள் 1 ரூபா சம்பாதிக்கும் போது.
சரி சரி.
அப்போது நீங்கள் அந்த ஒர்க் பண்ணல, இப்போ நீங்கள் வந்து 100 ரூபா கமிஷன் வாங்குறீங்க எல்என்டியில் பண்ணுறீங்க அப்படின்னா எங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி 1 ரூபா கொடுப்பாங்க.
ம் ம்.
ஓகேங்களா? ஸோ 1 ரூபா அந்த கமிஷன் மாற்றங்கிறது அவங்க முடிவு பண்ணுறதா, எவ்வளோ கொடுப்பாங்கங்கிறது சொல்கிறேன்.
சரி. ம்.
நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு.
சரி சரி.
ஸோ ஆக நீங்கள் ஒர்க் பண்ணாதான் நாங்கள் உங்களை வாழ வைத்து நாங்கள் வாழ வேண்டும். ஸோ இந்த பொசிஷனில் உங்களை எப்போவுமே நாங்கள் விட்டுறணும்னு நினைக்க மாட்டோம். எப்போ கால் பண்ணாலும் அல்லது வாட்ஸ்அப்பில் வந்தீங்கன்னா உங்களுக்கான டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு நாங்கள் பண்ணுவோம். அதனால் எங்ககிட்ட நீங்கள் ஐடி காஸ்ட் வாங்கும்போது 1300 ரூபா ஐடி பேக்கேஜ்,
சரி சார். சரி சார். ஓகே.
அதுலேயே ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு இன்னும் சில ஐடிகளை உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டுக்காக கொடுப்போம்.
சரிங்க சார்.
அதனால் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
நண்பர்களே, இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிக முக்கியமான கேட்கக்கூடிய கொஷினுக்கும் அதற்குரிய பதிலையும் தான் இதில் நம்ம தெரிவிக்கிறோம். உங்களுக்கு யாருக்கேனும் தேவைன்னா நீங்களும் இந்த மாதிரி தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பார்த்தாவே மேக்ஸிமம் தெரிஞ்சிக்கும். தேவைப்படுறவங்க இந்த மொபைல் நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.